Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தர்மபுரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளின் வாக்குச்சாவடி மையங்களில் பயன்படுத்த உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணி தர்மபுரி மற்றும் பாலக்கோடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் சின்னம் பொருத்தும் பணி நடைபெற்று வருவதை மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கி.சாந்தி இன்று பார்வையிட்டார். மக்களவை பொதுத் தேர்தல் 2024க்கான வாக்குப்பதிவு வருகின்ற 19.04.2024 வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. அந்த வகையில் தர்மபுரி மக்களவை தொகுதியில் 24 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தர்மபுரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில் 272 வாக்குச்சாவடிகளும், பென்னாகரம் சட்டமன்ற தொகுதியில் 294 வாக்குச்சாவடிகளும், தர்மபுரி சட்டமன்ற தொகுதியில் 308 வாக்குச்சாவடிகளும், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் 314 வாக்குச்சாவடிகளும், அரூர் தனி சட்டமன்ற தொகுதியில் 301 வாக்குச்சாவடிகளும், மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் 316 வாக்குச்சாவடிகளும் என மொத்தம் தர்மபுரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட 1805 வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்தப்பட உள்ளது. 3756 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணி இன்றைய தினம் தொடங்கப்பட்டது. வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணிகள் நிறைவடைந்த பின்னர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் 24 மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் CCTV camera பொருத்தப்பட உள்ள பாதுகாப்பு வைப்பு அறையில் மீண்டும் வைத்து பூட்டி சீல் வைக்கப்படும். வாக்குப்பதிவின் போது தொடர்புடைய வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக எடுத்துச் செல்லப்படும். மேலும் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணியில் மாதிரி வாக்குப்பதிவு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளின் முன்னிலையில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கி.சாந்தி தலைமையில் இன்று நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் சீனிவாசன்.
இவங்க இண்டிபெண்ட் ஒன்று எந்த கேண்டிடேட்?
அதுக்கு வந்து ராமன்.
வச்சுட்டு அப்புறம் மேலே உள்ள வச்சுக்கோங்க. 12ல இதான் ஃபர்ஸ்ட்.
That bell engineer is checking because yes, ma'am. He has to sign on the pink paper thing. So while he's making.